வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாத மகிமையுடைய பரலோக தேவனுக்கும் பரிசுத்தமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் துதியும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். கவலைப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லுகிறார். தேவன் எல்லாரையும் ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக யூதர்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தினாராம். எப்படி பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தி இஸ்ரவேல் மக்களுக்காக அற்புத அடையாளங்களை செய்து அவர்களை வெளியே கொண்டு வந்தாரோ, அப்படி போலவே யூதர்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தினதனால் தான் அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. பவுல் போன்ற அப்போஸ்தலர்கள் அதனால் அவர்கள் வெளியே வந்தார்கள். புறஜாதிகளுக்கு வந்து சுவிசேஷத்தை அறிவித்ததினாலே இன்றைக்கு பேசுகிற நானும் கேட்கிற நீங்களும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை யூதருடைய இருதயம் கடினப்படாமல் அவர்கள் இவர்தான் மேசியா என்று ஏற்றுக்கொண்டிருப்பார்களானால் அன்றைக்கு சுவிசேஷம் என்பதே வெளியே வந்திருக்கிறது. அதனால்தான் பவுல் சொல்லுகிறான், இப்படி இருக்க சகோதரரே அப்படின்னா என்ன? அதற்கு முந்தின வசனங்களிலே நீங்க பாத்தீங்கன்னா தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாய் இருக்கிறது, அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள், கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார், அவருக்கு ஆலோசனைக்காரனாய் இருந்தவன் யார் என்று சொல்லிவிட்டு தான் சொல்லுகிறார், சகோதரரே, நீங்கள் உங்களுடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்முடைய சரீரம், ஆவி ஆத்துமா சரீரத்திலே, இந்த சரீரத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சரீரம் அநேக நேரங்களிலே நாம் சொல்வதை கேட்பதில்லை. இரண்டு வகையாக பிரிக்கலாம். உள்ளான மனிதன், புறம்பான மனிதன். இந்த உள்ளான மனிதன் தேவனுக்கு பிரியமாக எப்படி வாழ வேண்டும் என்பதையே சிந்திப்பான். புறம்பான மனிதன் இந்த உலகத்திற்கு எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டே இருப்பான்.
உள்ளான மனிதன் சொல்லுவான், தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும், நீ ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், வேத வசனங்களை வாசிக்க வேண்டும், தேவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டும், தேவனுடைய நோக்கங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உள்ளான மனிதன், ஆவிக்குரிய மனிதன் சொல்லிக்கொண்டே இருப்பான். ஆனால் புறம்பான மனிதன் உலகத்திற்கு எப்படி பிரியமாயிருக்கலாம், அதற்கு எப்படி தன்னை அழகாக தோன்றலாம், நாம் எப்படி அலங்காரம் பண்ணுவது, எப்படி இந்த உலகத்தை அனுபவிப்பது, இந்த உலகத்தில் இருக்கிற ஆசாபாசங்கள் எல்லாம் இருக்கிறதே, அதையெல்லாம் நாம் ஆண்டு அனுபவிக்க வேண்டுமே என்று சொல்லி புறம்பான மனிதன் போராடி கொண்டிருப்பான். அதனால் தான் பவுல் சொல்லுகிறான், இல்லப்பா, உன்னுடைய உள்ளான மனிதன், ஏன்னா அந்த ஆவியிலே வாசம் பண்ணுகிற தேவன், அந்த தேவன் சொல்லுவதை கேட்டு உன்னுடைய சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்புக்கொடு, தேவனுக்கு பிரியமாய் நீ உன்னை ஒப்புக்கொடு. காரணம், அது ஒரு புத்தியுள்ள ஆராதனை. அப்படியானால் இன்றைக்கு நடக்கிற ஆராதனைகள் எல்லாம், அநேக ஆராதனைகள் புத்தி இல்லாத ஆராதனைகள் தான். அவர்கள் மனிதர்களை பிரியப்படுத்தும்படியாக, மனிதர்களை உற்சாகப்படுத்தும்படியாக ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஆராதிக்கிறேன், இதனால் என் தேவன் மகிமைப்படுகிறாரா, அவருடைய நாமம் உயர்த்தப்படுகிறதா, அவருடைய சித்தம் இந்த பூமியில செய்யப்படுகிறதா, இது என் தேவனுக்கு பிரியமான ஆராதனையா என்றே சிந்திப்பதே கிடையாது. நல்லா நான் பாடுறேன், மியூசிக் சரியா அடிக்கிறாங்களா, ரைட், ஓகே, இன்னும் 4 பாட்டை பாடு, அவ்வளவுதான். இதன் மூலமாக நான் பாடுகிறேன், என்னுடைய மனது உருகுகிறது. தேவன் இதை பார்க்கும்போது என் பிள்ளை நான் செய்த நன்மைகளை எண்ணி எண்ணி என்னை துதிக்கிறான், என் மகன் என்னை போற்றி புகழுகிறான், என் மகள் என்னை வாழ்த்தி வணங்குகிறாள் என்று சொல்லி தேவன் மகிமைப்பட வேண்டும், தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். தேவன் அதை பார்த்து இந்த ஆராதனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகருடைய ஆராதனையை தேவன் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்களுக்கு ஒரே ஒரு காரணம் தான், நான் நல்லா பாடுவேன், அதிகமா பாடுவேன், இன்னும் நிறைய பாடுவேன், பாடிக்கொண்டே இருப்பார்கள். அதை தேவன் விரும்பவில்லை. நம்முடைய உள்ளான மனிதன் தேவனை எப்படி மகிமைப்படுத்துகிறான் என்பதை தேவன் பார்க்கிறார். அதற்கு புறம்பான மனிதனாகிய நம்முடைய சரீரம் எப்படி ஒத்துழைக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே அவர்கள் உதடுகளினாலே தேவனை கனம் பண்ணுகிறார்கள், ஆனால் அவருடைய இருதயமோ தூரமாய் இருக்கிறது என்று சொன்னபடி இன்றைக்கு அநேகருடைய இருதயம் தூரமாய் இருக்கிறது, உதடு தேவனை கனம் பண்ணி கொண்டிருக்கிறது. அது ஆராதனை அல்ல. நான் என்னை முற்றிலுமாக அர்ப்பணித்து இந்த உலகத்திலே என்னை பிறக்க வைத்தவர் அவர், இந்த உலகத்திலே என்னை ஒவ்வொரு நாளும் போஷிக்கிறவர், என் தேவைகளை சந்திக்கிறவர் கர்த்தர். அதனால் அவரை நான் மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு எனக்கு உயிர் கொடுத்தது அவர்தான், எனக்கு ஜீவனை கொடுத்து என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே அவரையே நான் ஆராதிப்பேன்.
அவரை தவிர வேறு யாரையும் ஆராதிக்க மாட்டேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என் முழங்கால்கள் அவருக்கு மட்டும்தான் முடங்கும். என் வாய் அவருடைய நாமத்தை உயர்த்தும். என் இருதயம் அவரை போற்றி புகழும். இதுதான் புத்தியுள்ள ஒரு ஆராதனை. இன்றைக்கு அதல்லையே. இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? மனம் போன போக்கிலே ஆராதனை. பாடத் தெரிந்தவர்கள் எல்லாருமே ஆராதிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். இல்லைங்க, உங்களை உடைத்து தேவ சமூகத்திலே ஊற்றுவதுதான் ஆராதனை. மனம் நொறுங்குண்டு என் தேவன் எவ்வளவு பெரியவர், எத்தனை மகத்துவமானவர், எவ்வளவு மகிமையான ஒரு தேவன். அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய் எனக்காக இறங்கி வந்தாரே, அந்த அன்பை நினைக்கிறேன், என்னை முற்றிலும் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி செய்கிற அந்த ஆராதனையை தேவன் விரும்புகிறார். அந்த ஆராதனை புத்தியுள்ள, உண்மையுள்ள, மகிமையான ஒரு ஆராதனை. அதை செய்யும் போது தேவ பிரசன்னம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். அதை செய்யும் போது தேவ மகிமை உங்களை மூடும். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். இரண்டாவதாக, இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. இன்றைக்கு உலகத்திற்கு ஒத்த வேஷம், மனிதர்களுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை, அதை தேவன் விரும்பவில்லை, அதை வெறுக்கிறார். தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக வேண்டும். புது மனிதனாய் மாற வேண்டும், புது சிருஷ்டியாய் மாற வேண்டும். மகிமையின் மேல் மகிமை அடைந்து கொண்டே போக வேண்டும். தேவனுக்கு பிரியமான ஒரு பாத்திரமாய், ஒரு மனிதனாய், ஒரு மனுஷியாய் நீங்கள் வெளிப்பட வேண்டும். அதை தேவன் விரும்புகிறார். இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷமெல்லாம் போடக்கூடாதுங்க. என் தேவனுக்கு எது பிரியமோ அதை நான் செய்ய வேண்டும். இன்றைக்கு உலகத்திற்கு ஒத்த வேஷம் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதன்படி நான் இருக்க வேண்டும். அதல்ல, என் தேவனுக்கு எது பிடிக்கும், என் தேவன் எதை விரும்புகிறார், அதை நான் செய்வேன் என்று சொல்லி தேவனுக்கு அர்ப்பணிக்கும் போது தேவன் உங்களை புது மனுஷனாய் மாற்றின தேவன், புது சிருஷ்டியாய் மாற்றின தேவன் இன்னும் அதிக அதிகமாக உங்கள் மனதை புதிதாக்கி கொண்டே இருப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள், உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நல்ல ஒரு புத்தியுள்ள ஆராதனை செய்யும்படியாக, அவர்கள் சரீரத்தை ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்கும்படியாக நீர் கிருபை செய்வீராக. இன்னும் அதிகமாய் உம்மை அறிகிற அறிவிலே வளரவும் உமக்கு பிரியமாய் வாழவும் தேவரீர் அனுக்கிரகம் செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.